கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கோட வசனம் நீதிமொழிகள் 3:5-6. இந்த வசனத்தை நம்ம படிக்கலாம். உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள். அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். இந்த வசனத்துல இருந்து நம்ம ரெண்டு குறிப்பு பார்க்கலாம். முதலாவது குறிப்பு, நம்ம கர்த்தரை முழு இருதயத்தோடு நம்பணும். நம்ம பாதி இருதயம் கர்த்தரை நம்பி அப்புறம் பாதி உலகத்தை நம்பினா எந்த பயனும் இருக்காது. நம்ம கர்த்தரை முழு இருதயத்தோட நம்பணும். ஆனால் எதுக்கு கர்த்தரை முழு இருதயத்தோட நம்பணும்? ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு கப்பல் ஸ்டாப் பண்ணால் ஒரு நங்கூரம் இருக்குது. அந்த நங்கூரம் அறக்குனாதான் கப்பல் ஸ்டாப் ஆகும். இப்போ இந்த நங்கூரத்தை பாதி வழி மட்டும் அறக்குனா இந்த கப்பல் ஸ்டாப் ஆகுது. ஃபுல்லாக அறக்குனா தான் இந்த கப்பல் ஸ்டாப் ஆகும். அதே மாதிரி நம்ம கர்த்தரை பாதி இருதயம் மட்டும் நம்பினா எந்த பயனும் இருக்காது. நம்ம கர்த்தரை முழு இருதயத்தோடு நம்பணும். ரெண்டாவது குறிப்பு, நம்ம கர்த்தரை நம்புறது மட்டும் இல்லை, நம்ம காரியத்திலையும் கர்த்தரோட நம்பிக்கையை நம்ம காமிக்கணும். அப்போனா எவ்வளோ சின்ன காரியமாக இருந்தாலும் நம்ம கர்த்தரோட நம்பிக்கையை காமிக்கணும். அதுதான் இதில் போட்டிருக்கு, உன் வழிகள் எல்லாம் அவரை நினைத்துக்கொள். அப்போனா நம்ம என்ன பண்ணாலும் கர்த்தரை நம்பணும். ஒருவேளை கர்த்தர் சொல்லலாம், இந்த காரியத்தை பண், இல்லைன்னா இந்த பாதையில நடு. அப்படின்னா நம்மளுக்கு பயமாக இருக்கலாம், இல்லைன்னா அது எதுக்கு பண்ணோம்ட்டு நினைக்கலாம். ஆனால் நம்ம கர்த்தரை முழு இருதயத்தோட நம்பி கர்த்தர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்டு நடக்கணும். அப்போனா கர்த்தர் சொல்கிறார், அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். அப்படின்னா நம்ம கர்த்தரை முழு இருதயத்தோட நம்பணும். அப்புறம் எல்லா காரியத்திலையும் நம்ம கர்த்தரோட நம்பிக்கையை காமிக்கணும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.